வணக்கம். கலியுக அவதாரம் ஐயா வைகுண்டரின் அகிலத்திரட்டு ஆகமத்தின் தொடர்ச்சி, இரண்டாவது பாகம். சம்பூர்ணதேவனிடம் தான் வருவதற்குரிய அடையாளத்தை ஒவ்வொன்றாக கூறிக்கொண்டிருக்கிறார். இரண்டாவது பாகம் எப்படி? நான் சம்பூர்ணதேவா, நான் வருகிற போது மாணிக்கம் தங்கம் வைரமிக மறையும். அதாவது மாணிக்கம், பவளம், வைரம், முத்து, மரகதம், வைடூரியம், நீலக்கல், கோமேதகம், புஷ்பராகம் ஆகிய நவரத்தினங்களை வாங்கி அனுபவிக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் மக்களிடம் இருக்காது. அடுத்து நீ நிலத்தில் பேய்கள் நிறந்து மிக கொட்டி செய்யும். பேய்கள் என்றால் மதிகேடர்கள், தீய சக்திகள் என்று அர்த்தம். கோட்டி என்றால் துன்பம். அதாவது பல வகையான குற்றவாளிகள் இந்த உலகத்தில் அதிகமாகி மக்களை துன்பப்படுத்துவார்கள். ஆதிக்க வரிகொண்டு மதிகேடர்கள் ஜாதியின் பெயரைச் சொல்லி தீண்டத்தகாதவர்கள் என்று கொடுமைப்படுத்துவார்கள். ஆனாலே மாநிலத்தில் வேளாண்மை மழையால் மிக கேடு வரும். பேதையர்கள் பிள்ளை பிறக்கும் அதிசயம் போல். பேதையர்கள் என்றால் ஏழு வயதுக்கு உட்பட்ட பெண் பிள்ளைகள். அந்த ஏழு வயதுக்கு உட்பட்ட பெண் பிள்ளைகளுக்கு அதிசயப்படும்படியாக கருதரித்து பிள்ளை பிறக்குமாம். கோதையர்கள் கொங்கை கூடாமலே வாழ்வார். பெற்ற பிள்ளைகளுக்கு பெண்கள் தாய்ப்பால் கொடுக்காத நிலை இருக்குமாம். அடுத்து கூட பிறப்பை கொடும்பகை போல் எண்ணிடுவார். அதாவது ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த சகோதர சகோதரிகள் ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள், ஜென்ம பகையாகி விடுவார்களாம். இனி வானோ ஒருமோ மழைகீழ் சோரியாது தானோ அழியோ சாஸ்திரங்கள் பொய்யாகும். தானம் என்றால் தர்மம், ஒழுக்கம், இல்லறம், இதெல்லாம் மனிதரிடம் இருக்காதாம். அடுத்து தர்மம் செய்வது பேருக்காகவும் புகழுக்காகவும் விளம்பரத்திற்காகவும் செய்வார்களாம். அடுத்து ஈனருக்கு காலம் ரொம்ப ரொம்ப உண்டாகும். ஈனர் என்றால் ஒழுக்கம் கெட்டவர்கள், பொய் சொல்லக்கூடியவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள், ஏமாற்றுக்காரர்கள். இவர்களைத்தான் இந்த உலகம் நம்புவாம், மதிக்குமாம், ஊக்கப்படுத்தி வளர்த்து விடுவார்களாம். அடுத்து பீடர் பெருப்பார் பீடதனை கெடுப்பார். வீணர் என்றால் சோம்பேறிகள், வீட்டுக்கு வீடு சோம்பேறிகள் இருப்பார்களாம். தானரோட வேதம் தலையழிய விட்டுடுவேர். தானரோட வேதம் என்றால் சூப்பரிங் பிங், அதாவது பிரம்மம், உயர்ந்த நிலையில் உள்ள பரம்பொருள், தெய்வம் ஒன்று உண்டு, அது உள்ளத்துள் ஒளிரும் உண்மை. இறைவன் எல்லையற்றவன், எங்கும் நிறைந்திருப்பவன் என்று வேதங்கள் கூறுகிறது. நம் இதய கமலத்தின் நடுவே இதய வெளி இருக்கிறதாம். அதற்கு சிற்றம்பலம் என்று பேர். எங்கும் நிறைந்து பரமாத்மா நம் இதய வெளியில் ஜீவன் என்ற பெயருடன் பிரகாசிக்கிறான் என்று யஜூர்வேதம் கூறுகிறது. இறைவனை நம் இதய குகைக்குள்ளே வைத்துவிட்டு வெளியே தேடுகிறான் மனிதன். இது மனிதனின் அறியாமை என்று யஜூர்வேதம் கூறுகிறது. இதுதான் ஐயா வைகுண்டரும் கூறுகிறார், வேதங்கள் கூறும் உண்மைகளை நம்ப மாட்டார்கள் என்று. அடுத்து பொய் வேதம் பூமிதனில் பெருத்து மிக உண்டாகும். பொய் வேதம் என்றால் புராணங்களும் இதிகாசங்களும், அதாவது தேவர்களும் முனிவர்களும் உணராத வெகு சூட்சுமங்களை வீணர்களெல்லாம் ஒன்றாக கூடி கண்டபடி கதைகளை உருவாக்கி இதுதான் உண்மை என்று மக்களை மயக்கி வைத்திருப்பார்களாம். அடுத்து மெய்வேதம் தன்னை விரும்பாது இகழ்ச்சி செய்வார். மெய்வேதம் என்பது நான்கு வேதங்கள். நான்கு வேதங்களும் என்ன சொல்லுகிறது என்றால், ரிக்வேதம் பிரம்மம் பேர் உணர்வு பொருள் என்று கூறுகிறது. யஜூர்வேதம் நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்று கூறுகிறது. சாமவேதம் அது நீயாக இருக்கிறாய் என்று கூறுகிறது. அதர்வண வேதம் ஆன்மாவே அரிய பிரம்மம் என்று கூறுகிறது. ஆனால் பெரும்பாலான மக்கள் இதை நம்ப மாட்டார்கள். நம்பவிட்டாலும் பரவாயில்லை, வேத ஆகமங்கள் கூறுவதை பரிகாசம் செய்வார்களாம். அகிலத்திரட்டும் அருள்நூலும் இதே தத்துவங்களைத்தான் கூறுகிறது. அகிலத்திரட்டின் சிறப்பு என்னவென்றால், வேதாந்தத்தின் உயிர் உணர்வு ஊட்டக்கூடிய உண்மைகள், அது மேலான உண்மைகள், பாமர மக்களும் படித்து பயன்பெற வேண்டும் என்று எளிமையாக எழுதப்பட்டுள்ளது. அகிலத்திரட்டில் அருள் நூலில் கூறப்பட்டுள்ள வார்த்தைகள் எளிமையாக இருக்கும், ஆனால் அதன் பொருள் விளக்கம் கடுமையாக இருக்கும். வேதங்கள் நமக்கு ஏற்றதாக இருக்காது, அது நம்மை ஞான நிலைக்கு மாற்றத்தக்கதாக இருக்கும். இந்த நிலைக்கு நம்மை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் அதை முயற்சியை மேற்கொள்ளாமல் வேதங்கள் கூறும் ஞான கருத்துக்களை பரிகாசம் செய்வார்களாம். வேதங்களை பரிகாசம் செய்வது யார் தெரியுமா? வேதங்களை எழுதிய அகிலத்திரட்டு உட்பட அனைத்து வேத ஆகமங்களை எழுதிய ஆசிரியர்கள் தவமிருந்து தன்னை உணர்ந்தவர்கள், ஆன்மாவை கண்டவர்கள். ஆனால் அவர்கள் எழுதிய வேத ஆகமங்களை பரிகாசம் செய்வார்கள். எந்த முயற்சியும் செய்யாமல் அஞ்ஞானத்தில் இருப்பவர்கள் அவர்கள்தான் பரிகாசம் செய்வார்கள். அடுத்து கள்ளர் பெருப்பார் கரை உப்புமே மலியோம். கள்ளர் என்றால் வஞ்சக குணமுடையவர்கள், அகத்தூய்மை இல்லாதவர்கள், திருடர்கள், ஏமாற்றுக்காரர்கள் உலகத்திலே அதிகமாக இருப்பார்களாம். நானே இறப்பார் நஞ்சி தின்றே இறப்பார், கேணிக்குள்ளே இறப்பார் கீறி கொண்டே சாவார், பைராமுழங்கி மாழ்வார் சில பேர்கள் துயரம் பொறுக்காமல் தோயமதிலே வீழ்வார்.
மனிதர்களிடம் தற்கொலைகள் அதிகமாக இருக்கும். தற்கொலை என்பது மனிதர்களுக்கு மட்டுமே சொந்தமானது. விலங்குகள், பட்சி பறவைகள், ஊர்வனங்கள் போன்ற உயிரினங்கள் தற்கொலை செய்கிறதா? இல்லை. மனித இனம் மட்டும்தான் தற்கொலை செய்கிறது. அடுத்து காய்கள் பெருகும், கஞ்சாவின் பெருகும். காய்கள் என்றால் சூதாட்டம். மனிதனிடம் சூதாட்டம் அதிகமாக இருக்கும். மேலும் கஞ்சா, அவின் போன்ற போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடிய மக்கள் உலகத்திலே அதிகமாக இருப்பார்கள். அடுத்து சந்நியாசி நிஷ்டை தவறிய அலைவார்கள். தாடி வளர்த்தவர்களெல்லாம் ஞானியும் அல்ல, காவி கட்டியவனெல்லாம் சந்நியாசும் அல்ல என்று பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். சந்நியாசம் என்பது போடுகிற வேஷத்தில் இல்லை, தனக்குள்ளே சுயமாக மலர வேண்டும். சந்நியாசம் என்பது உலக ஆசைகள் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதான் உண்மையான துறவி. ஆனால் இங்கே ஞானம், பக்தி எதுவுமே இல்லாமல் பணம் சம்பாதிப்பதற்காக காவி வேஷம் போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றுகிறவர்கள் உலகத்தில் அதிகமாக இருப்பார்கள் என்று சொல்லுகின்றார். அடுத்து ஒன்னாமது சாதி உலை மெழுகு போல் அலைவர். ஒன்னாமது சாதி என்றால் அறிவுடையவர்கள், மெஞ்ஞானிகள், சர்க்குரு. இப்படிப்பட்ட மகான்களை அஞ்ஞானத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மதிக்க மாட்டார்களாம், ஏற்றுக்கொள்ள மாட்டார்களாம், அவர்களின் மனசை நோகடிப்பார்களாம். அடுத்து கட்டழிந்த பெண்கள் கற்பு மிக தவறும். பெண்கள் கற்பு நிலையிலிருந்து தவறுவார்கள். அடுத்து சட்டம் வழியோ சந்தியம்பலம் இடியோம். நீதியுடையவர்கள், நேர்மையாளர்கள், ஞானிகள் இவர்களெல்லாம் கூடி பேசக்கூடிய சற்சங்கம் இருக்காதாம். கூட்டம் குலையோ குடும்பம் பகையாகும். குடும்பங்களிலே பகை உண்டாகி கூட்டு குடும்பமெல்லாம் தனித்தனியாக பிரிந்து விடுவான். அடுத்து நாட்டு அரசாங்கம் நாலு ரெண்டு மூன்றாகும். நாட்டை ஆளக்கூடிய அரசாங்கம் நாட்டை துண்டு துண்டாக கூறு போட்டு விடுவார்களாம். ஜீவ சந்தெல்லாம் தீனி இல்லா தட்டளியோம் சூவை பெருகோ சோறாவேளி மேறும். சூவை பெருகும் என்றால் குற்றங்கள் நாட்டில் அதிகமாக இருக்குமாம். மேலும் சூறாவளி காற்றால் அழிவுகள் ஏற்படுமாம். அக்னியாலும் தண்ணீராலும் அழிவுகள் ஏற்படும் என்று நாராயணர் சம்பூரதேவனிடம் கூறிவிட்டு சொல்லுகிறார். தேவா, நீ கேட்டதற்கு இத்தனை உனக்கு சொல்லியிருக்கிறேன், இனியும் உனக்கு பிறப்பதற்கு ஆட்சேபனை உண்டுவா என்று நாராயணர் கேட்கிறார். நன்றி ஐயா உண்டு.
உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன், உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன். அன்பு வழி காக்க வந்தே ஐயா வைகுண்டா, ஐயா வைகுண்டா. உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன், உன் புகழ் பாடிடுவேன்.